بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி ரமலான் மாதம் அப்படின்னு சொல்லி சொன்னாவே நிறைய வணக்க வழிபாடுகள் இருக்குது. உதாரணத்துக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகம் சொல்கிறது, தௌபா செய்கிறது, அதே மாதிரி சொர்க்கத்தை வந்து அல்லாட்ட கேட்கறது, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கேட்கறது, இந்த மாதிரி நிறைய அமல்கள் இருக்குது. இந்த அமல்கள் வாயிலாக அல்லாஹ்வுடைய திருப்தி அடைஞ்சு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ இந்த ரமலானில் மிக முக்கியமாக 4 வழிபாடுகள் இருக்குது. மிக முக்கியமாக அதிகமான வழிபாடுகள் இருக்குது. மிக முக்கியமாக 4 வழிபாடுகள் இருக்குது. முதலாவது வழிபாடு நம்ம பார்த்தோம்னா நோன்பு. அல்லாஹ் குரானில் சொல்லும்போது ரெண்டாவது சூரா 183வது வசனம் சொல்லும்போது, உங்களுக்கு முன் வாழ்ந்த மக்களுக்கு வந்து எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு, இதன் மூலம் நீங்கள் தக்குவா உடையவர்கள் ஆகலாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நோன்பை வந்து விடாமல் அல்லாஹ்வுடைய உதவி கூட ஒரு மாதம் முழுசாக நம்ம வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தர்மம் செய்வது ரமலான் மாசத்துல குறித்து நபிசுலாம் சொல்லி காட்டுறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களிலேயே மிக பெரும் கொடையாளியாக இருந்தாங்க. நபிசுலாம் சாதாரணமாகவே வந்து அதிகமாக தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனால் ரமலான் மாசத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் டெய்லி வந்து சந்திப்பாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக வாரி வழங்கக்கூடிய மனிதராக இருந்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது ஒரு காற்று விசுறது இல்லை, அந்த காற்று எவ்வளோ வேகமாக விசுருமோ அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதிகம் அதிகம் தான தர்மங்கள் செய்வாங்கிற கருத்தில் புகாரில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ குறிப்பாக நம்ம பார்க்க புகாரில் 6வது ஹதீஸ் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதிகமாக குர்ஆன் ஓதி இருக்கிறாங்க. ரமலான் மாதத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அன்றைய வரை அருளப்பட்ட அத்தியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுவாங்க, அல்லது வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காட்டுவாங்க. கருத்தில் நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்க்குறது முஸ்லீமில் வந்து 4845 பார்க்கலாம். அப்போ வந்து ரமலான் மாதம் ஆச்சுன்னா குரானுக்கும் முஸ்லீம்களுக்கும் அதிகமான தொடர்பு இருக்கணும். நிறைய ஓதுறாங்க. எந்த அளவுக்கு ஓதுறாங்கன்னா அரபியில் மட்டும் ஓதுறாங்க. அது இல்லாமல் தமிழாக்கம் படிக்கும்போது தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படி விளங்க வரும். அப்போ வந்து தமிழாக்கம் படிக்கக்கூடிய மக்களாகவும் இருக்கணும். ஏன்னு கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, ஒவ்வொரு வருஷமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குரானை வந்து ஒரு முறை ஓதி காட்டுவாங்க, அல்லது ஒரு முறை எங்கிட்ட கேட்பாங்க கருத்தில் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு மௌத்தா போனாங்கல்ல, அந்த ஆண்டு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 2 முறை ஓத செஞ்சாங்க, 2 முறை ஓதுனாங்க கருத்தில் முஸ்லீமில் ஹதீஸ் இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்திகளை நம்ம கவனத்தில் கொண்டு நம்ம வந்து குரானுக்கும் நமக்கும் வந்து அதிகமான தொடர்பு கொண்ட ஒரு நிலையை ஏற்படுத்திக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜத் தொழுகை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறாங்க இந்த மாசத்துல. இது வந்து புகாரி முஸ்லீமில் நிறைய ஹதீஸ் இருக்குது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாசத்தில் நின்று வழிபடுவதை கட்டாயப்படுத்தாமல் அதன் மீது மக்களுக்கு ஆர்வம் ஊட்டக்கூடியவங்களா இருந்தாங்க. ஆர்வம் ஊட்டினாங்க. எந்த அளவுக்கு ஆர்வம் ஊட்டினாங்க அப்படின்னா, எவர் நம்பிக்கையோடு, அதாவது ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்து ரமலானில் நின்று வழிபடுகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும். அதாவது ஈமானோட, அதாவது வந்து நின்று வணங்குறோம் இரவுல அப்படின்னா நம்முடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் இப்படிங்கிற கருத்தில் நிறைய நூல்கள் ஹதீஸ் இருக்கு. புகாரியில் இருக்கு, முஸ்லீம்ல இருக்கு, நசையில் இருக்கு, இப்னு மாஜா எல்லா நூல்களையும் இருக்குது. அப்போ தஹஜ்ஜத் தொழுகை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். இந்த மாசத்துல இருந்தாவது நம்ம தொடர்ச்சியாக வந்து தஹஜ்ஜத் தொழுகை கடைபிடிக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டுக்கு வரணும். குறிப்பாக 4 அமல்கள். ஒன்று நோன்பு, அடுத்து தர்மம் செய்கிறது, குரானுக்கும் நமக்குள்ள தொடர்பு, அதே மாதிரி தஹஜ்ஜத் தொழுகை. அப்போ இந்த 4 வழிபாடுகளை வந்து பிரதானமாக செய்யக்கூடிய மக்களாக நாம் மாறணும். அப்போ இந்த தஹஜ்ஜத் இருக்குதுல்ல, இந்த தஹஜ்ஜத்தை வந்து இந்த மாசத்துல வந்து அல்லாஹ்வுடைய இது கூட தொழுக முடியும். ஏன்னா எந்திரிப்போம், சகர் செய்வதற்கு நம்ம எந்திரிப்போம். 2:30 மணி, 3 மணி, 4 மணிக்கு எந்திரிப்போம். எந்திரிச்சு ஏன் தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய ஒரு நிலைப்பாடு முஸ்லீம்களுக்கு இல்லை அப்படின்னா, அதிகமாக டிவி நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. சகர் நேர பயான்கள் இப்படிங்கிற மாதிரியும், சில பேர் வந்து லைவ்ல வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சி, இப்போ சம்சுதீன் காசிமி இந்த மாதிரியான நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா லைவ்ல வந்து போட்டு விட்டு அந்த 4 மணிக்கு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு உட்காந்துக்கிறோம். இதை பார்த்துட்டு உட்காரும்போது அல்லாஹ் வந்து முதல் வானத்துக்கும் தஹஜ்ஜத் தொழுகை டைமில் கேட்குறான். அதாவது தௌபா செய்பவர்கள் உண்டா, உங்களோட தௌபாவை நான் ஏற்றுக்கிறேன் கேளுங்க. அதே மாதிரி வந்து உணவு தேவை உள்ளவங்க உணவு தேவை கேளுங்க, உடல் ஆரோக்கியம் வந்து தேவை உள்ளவங்க உடல் ஆரோக்கியத்தை கேளுங்க, நான் வழங்குறேன்னு சொல்லி அல்லாஹ் அறிவிப்பு செய்யக்கூடிய அந்த முக்கியமான நேரத்தை கூட இந்த மாதிரி பயான்களில் வந்து நம்ம கவனங்கள் செலுத்தி வீணாக்கிடுறோம். அப்போ இந்த மாதிரியான செயல்பாடுகள் வந்து மார்க்கத்தை வந்து நாம் ஏதோ அறிந்து கொள்வது போன்று தெரியும். அது உண்மையிலே வந்து நம்ம மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் இது அல்ல, இது வந்து வழிபடக்கூடிய நேரம். அப்போ அந்த வழிபடக்கூடிய நேரத்தை இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தும் போது இது வந்து என்ன ஆகும், தஹஜ்ஜத் தொழுகை தொழாமல் ஒரு நிலைமை வந்து நமக்கு வந்துடும். அதே மாதிரி தராவிக்கு தொழுகை தொழுதுட்டு அங்கே பயான் நடக்கும். 10 மணிக்கு 10:15 தராவிக்கு தொழுகை முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம், ஒரு 3/4 மணி நேரம் பயான் நடக்கும்போது நாம் அங்கேயே வந்து ஒரு 11 மணி வரைக்கும் கழிக்கும் போது தூங்குற நேரம் வந்து குறைஞ்சிரும். அப்போ எந்திரிக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அப்போ இதையெல்லாம் தவிர்த்துக்கிட்டோம்னா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு தஹஜ்ஜத் தொழக்கூடிய மக்களாக நம்ம மாறுவோம். அதற்கான முயற்சிகளில் இந்த மாதத்திலிருந்தாவது நம்ம ஈடுபடணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.